அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வீடு இல்லையா? கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் ஒரு சென்ட் இடம் கூட வாங்க முடியலையா? கவலைப்படாதீங்க. வாடகை வீட்டில் இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இனி நல்லா வீடு கட்டிடுவீங்க. பொன் பொருள் சேர்த்த முந்தாலும் வீடு வசதி அமைய மாட்டேங்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு வீடு அமையும். என்ன சார் எதுக்கெடுத்தாலும் வீடு அமையும் வீடு அமையுங்கிறீங்க, எப்போ தான் அமையும்? பூமி வசிய நாள் என்று ஒரு நாள் வசிஷ்ட முனிவரும் கௌத கௌசிக முனிவரும் பிருகுநந்தி முனிவரும் சேர்ந்து அமைத்த பூமி வசிய நாள் என்று ஒரு நாள் உண்டு. இந்த பூமி வசிய நாள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்குள்ள மூணே மூணு நாளில் தான் வருது. அந்த பூமி வசிய நாள் அப்படிங்கிறது, பூமி வசிய நேரம் அப்படிங்கிறது ஒரு பத்தே பத்து நிமிடம் தான். இந்த வருடத்தில் மொத்தம் மூணே மூணு நாட்களில் வரும். அதாவது கிருத்திகை, பரணி, ரோகிணி, ஹஸ்தம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செவ்வாய்க்கிழமையாக இருந்து கடகலக்னம் வரக்கூடிய அந்த பத்தே பத்து நிமிடங்கள் பூமி வசிய நாள் என்று சொல்லப்படுகிறது. இது வந்து கௌசிக முனிவராலும் வசிஷ்ட முனிவராலும் பிருகுநந்தி நாடி கொடுத்த பிருகு முனிவராலும் இந்த பூமி வசிய நாள் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பூமி வசிய நாளில் இந்த மொத்தம் இந்த வருஷத்தில் மூணு நாள் வருது. அந்த மூணு நாள் செவ்வாய்க்கிழமை தான் வருது. ஏன்னா செவ்வாய் தான் வந்து வீடு, மனை, மண் வாசலுக்கு சொந்தக்காரர். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை வர்ற, அதாவது கிருத்திகை, பரணி, ஹஸ்தம், ரோகிணி நட்சத்திரத்தில் கடக லக்னம் என்னைக்கு வருதோ, எந்த நேரத்தில் வருதோ அந்த நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து பூமி வசிய நாள் அப்படின்னு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த பூமி வசிய நாளில் பூமி பயிற்சி செய்யணும். பூமி பயிற்சி தெரிஞ்சவங்க அதை பண்ணிக்கலாம். தெரியாதவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு மணல் எடுத்து லிங்கம் மாதிரி உருட்டி அதை பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணி, மந்திரங்கள் உபதேசங்களை பண்ணி, பூஜனைகள் எல்லாமே பண்ணி, பூஜைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த மணலை நைவேத்தியமாக கொஞ்சம் எடுத்து நாவில் வைத்து, எனக்கு இதுவரை வீடு வாசல் சொத்து சுகம் எதுவுமே அமையவில்லை, இனிமேல் எனக்கு பொருத்தமான, எனக்கு தேவையான, எனக்கு நல்ல ஒரு வீடு வாசல் மனை சொத்து சுகம் இதெல்லாம் அமையணும் அப்படின்னு மனதார உளதார கண்ணில் நீர் மல்கி வேண்டி கேட்டுக்கொண்டால் அடுத்த வரும் ஏழு தலைமுறைகளுக்குள் உங்களுக்கு ஏழு தலைமுறைகளுக்குள் அமையக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வசதி வாய்ப்பான வீடு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல அந்தஸ்துள்ள வீட்டு மனை, சொத்து சுகம் எல்லாமே உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதுக்கு இந்த பூமி வசிய நாள் பயன்படுகிறது. இதனுடைய சூட்சமும் யாருக்கும் தெரியாது, தெரிந்தவர்கள் வெளியில் சொல்லுவதும் இல்லை.
நான் இந்த நாள் வந்து எப்போ வருதுன்னு கேட்டால், இந்த வருஷத்தில் நாளைக்கு வருது. மார்ச் இருபத்தெட்டாம் தேதி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாளை வருகிறது. நாளை செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் எல்லாம் ஒன்றாக அமைந்து வருகிறது. முருகனுக்கு உகந்த நாள் சஷ்டி, முகந்த உகந்த நட்சத்திரம் கீர் செவ்வ கிருத்திகை, முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய். ஸோ எல்லாமே இந்த நாளை ஒத்து வரனால வீடு, மனை, வாசல், சொத்து, சுகம் இது வரைக்கும் சரியாக அமையப்படாதவர்கள் நாளை மாலை நாலு இருபத்தி ஏழுலேருந்து நாலு முப்பத்தி ஏழுக்குள் அந்த பத்து நிமிடத்திற்குள் நீங்கள் மணலை உருட்டி ஒரு லிங்கமாக செய்து கொண்டு அந்த லிங்கத்தை மனப்பூர்வமாக உளமாற பூஜித்து, பிறகு பூஜனை முடிந்த பிறகு பிறகு அந்த மணலையே கொஞ்சம் நைவேத்தியமாக எடுத்து நாவில் வைத்து எனக்கு வீடு, மனை, சொத்து, சுகம் நன்றாக அமைய வேண்டும் என்று உளமாற மனதார வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டால் கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அனைத்து அம்சங்களும் அனைத்து வசதிகளும் பொருந்திய ஒரு மல்ல மனையானது உங்களுக்கு அமையும். இது வந்து வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள வசிஷ்டரும் கௌசிக முனிவரும் பிருகுநந்தி முனிவரும் ஒன்றாக இணைந்து இந்த விஷயங்களை உலக மக்களுக்கு தந்துள்ளார்கள். இதை ரகசியமாக கருதி யாரும் இதுவரைக்கும் வெளியே சொல்லவில்லை. ஸோ இதுவரைக்கும் சொல்லாத விஷயத்தை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாளைக்கு தான் அந்த அருமையான நன்னாள், அதுவும் பொன்னால் வருகிறது. நாளை மாலை நாலு இருபத்தி ஏழுலேருந்து நாலு முப்பத்தேழுக்குள் அந்த பத்து நிமிடம்தான் வாழ்க்கையில் மிக மிக முக்கிய தருணமாக கருதப்படுகிறது. அந்த நாளில் இதுவரை மனை அமையாதவர்கள், வீடு அமையாதவர்கள், சொந்த வீடு இல்லாதவர்கள், வீடு வாங்க முயற்சி முயற்சி பண்ணி தோல்வி மேல் தோல்வி பெற்று கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே வந்து நாளை வரக்கூடிய மாலை நாலு இருபத்தி ஏழுலேருந்து நாலு முப்பத்தேழு பத்து நிமிடத்தை தவற விடாதீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் கோரிக்கை நிறைவேற இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு அருமையான மணித்துளிதான் நாளை வரக்கூடிய பத்து நிமிடங்கள். நாளை செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், அருமையாக பூமி மனை வசிய நாள் நாளை தான். நாளை மாலை இந்த அனை இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு தங்கள் வாழ்வில் எல்லாம் வல்ல சொத்து, சுகம், சௌபாக்கியத்தை, சம்பத்தை எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமாள் பெருமான் அருளால் கிடைத்து உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்து இதுவரை நீங்கள் கண்டிராத அனைத்து சகல சம்பத்துகளையும் நாளை முருகப்பெருமான் உங்களுக்கு தர இருக்கிறார். அந்த பத்து நிமிட நேரத்தை பயன்படுத்தி உங்கள் வேண்டுதல்களை முறையாக செய்து வாழ்வில் வளம் பெற்று உள்ள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.